இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி ரிஷப ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினான்காம் தேதி ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மிதுனம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. பொதுவாகவே கடந்த காலங்களில் உங்களுடைய ஜென்ம ராசியிலேயே இருந்து ஜென்ம குருவாக அமைஞ்சு அதில் ஒரு சில தடை தாமங்களை குழப்பங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய குரு பகவான், குழப்பங்களை கொடுத்துக்கிட்டு இருந்த குரு பகவான் இப்பொழுது தனஸ்தானத்துக்கு பெயர்ச்சியாகிறாரு. அதாவது தனஸ்தானத்திற்கு தனகாரகன் குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறதுனால
ராஜயோகம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா உங்களோட இணையறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத எடுத்து சொல்றதுக்காக ராஜயோகம் டாக்டர் கே ராம் சார் அவர்களை நிகழ்ச்சிக்குள்ள welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி ரிஷப ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு? ஏன்னா சனி பெயர்ச்சியிலேயே வந்து எங்களுக்கு எதுவுமே நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு வேதனை அடைஞ்சிட்டு இருந்தாங்க. இந்த குரு பெயர்ச்சியிலேயாவது உங்களுக்கு மாற்றம் நிகழுமா?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினான்காம் தேதி ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மிதுனம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. பொதுவாகவே கடந்த காலங்களில் உங்களுடைய ஜென்ம ராசியிலேயே இருந்து ஜென்ம குருவாக அமைஞ்சு அதில் ஒரு சில தடை தாமங்களை குழப்பங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய குரு பகவான், குழப்பங்களை கொடுத்துக்கிட்டு இருந்த குரு பகவான் இப்பொழுது தனஸ்தானத்துக்கு பெயர்ச்சியாகிறாரு. அதாவது தனஸ்தானத்திற்கு தனகாரகன் குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறதுனால தன வரவுகள் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் அடியோடு விலகும். அதே மாதிரி உங்களுடைய பக்குவமான பேச்சுக்களால் பண வரவுகளை வந்து அதிகப்படுத்தி கொள்ளக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாகவே இருந்துட்டு இருக்கும். இந்த குரு பகவான் தனஸ்தானத்துல பெயர்ச்சி ஆகிறார் அப்படிங்கிறத விட அந்த தனஸ்தானம் பகை வீடா இருக்கிறதுனால பகைவர் சம்பந்தப்பட்ட எதிரி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கூட உங்களுக்கு ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பெயர்ச்சி ரிஷபராசிக்கு அமைய போகுது. எந்த விதமான எல்லளவு கூட அசுப பலன் இல்லாமல் மிகப்பெரிய நல்ல பலன்களை வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு குரு பகவான் பெயர்ச்சியாகிறாரு. குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இணக்கம் இல்லாமல் பிரிஞ்ச குடும்பம் எல்லாம் ஒன்று சேரக்கூடிய, நாலு பேருக்கு தெரிஞ்ச மாதிரி கௌரவமாக வாழக்கூடிய பாக்கியங்களை இந்த குரு பகவான் கொடுப்பாரு. உங்களுடைய பேச்சு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து வசிய சக்தியை கொடுத்து அதன் மூலமாக உங்களுக்கு வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் குரு பகவான் பெயர்ச்சியாகிறாரு ரிஷபராசிக்கு. இது மட்டுமல்ல, தான் இருக்கிற இடத்திலிருந்து உங்களுடைய ஆறாம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்கிறாரு. ருண ரோக சத்துருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால எதிரிகள் உதிரியாகக்கூடிய அல்லது எதிரிகளே இல்லாமல் இருக்கக்கூடிய அல்லது எதிரிகளுக்கு முன்னாடி மிகப்பெரிய ஏற்றமான வாழ்வை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பெயர்ச்சி அமையுது. இதே குரு பகவான் வந்து உங்களுடைய அட்டமஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. அட்டமஸ்தானம் அப்படிங்கிறது வந்து அவமானம் சம்பந்தப்பட்டது, அரசாங்க வகையில தண்டனை சம்பந்தப்பட்டது, ஆயுள் சம்பந்தப்பட்ட வகையில பாதிப்பு கண்டம் சம்பந்தப்பட்டதை குறிக்கும். அந்த எட்டாம் இடத்தை வந்து இந்த சுபகிரகம் குரு பகவான் பார்க்கறதுனால இவ்வளவு நாளா எவ்வளவு அவமானப்பட்டீங்களோ அந்த அவமானங்களுக்கு மேல வெகுமானம் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பார்வை இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாது. அதே மாதிரி அரசாங்க வகையில தேவையில்லாத வம்பு வழக்கு இருக்கும் இல்லையா, அந்த வம்பு வழக்குகளை வெல்லக்கூடிய அல்லது நீதிமன்ற வழக்குகள் உங்களுக்கு சாதகமான சந்தோஷமான தீர்ப்புகளை வழங்கக்கூடிய நல்லதொரு காலமாக இந்த குரு பெயர்ச்சி அமையப் போகுது. இதே குரு பகவான் உங்களுடைய பத்தாம் இடத்தை, தொழில்ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உத்தியோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தை வந்து பார்வை செய்கிறதுனால உத்தியோகமே இல்லாதவர்களுக்கு உத்தியோகம் கிடைக்குது அப்படிங்கிறத விட இவ்வளவு நாளாக உத்தியோகம் இல்லாமல் எந்த அளவுக்கு கவலைப்பட்டீங்களோ அதை விட இரண்டு மடங்கு பெருமைப்படக்கூடிய அளவுக்கு நல் உத்தியோகத்தை வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பெயர்ச்சி குரு பார்வை அமைது அப்படிங்கிறது குதூகலமான உண்மை.
Super sir. இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு குலதெய்வ விருட்சம் எந்த மாதிரியான பயனளிக்கக்கூடியவையா இருக்கு?
ரிஷபராசியை பொறுத்தளவுக்கு சனி பெயர்ச்சியும் சாதகமாக இருந்துட்டு இருக்குது, குரு பெயர்ச்சியும் சாதகமாக இருக்கிறதுனால, வருட கோள்கள் தமிழ் புத்தாண்டு சாதகமாக இருக்கிறதுனால ஒரு விஷயத்தை வாங்கி வச்சா தான் நல்லதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த மாதிரியான சனி பெயர்ச்சி, தமிழ் புத்தாண்டு, குரு பெயர்ச்சி எல்லாம் நல்லா இருந்து கூட என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு நல்லது நடக்கலை சார், ரிஷபராசினாலே கஷ்டமா அப்படிங்கிற கமெண்ட்ஸ் நிறைய பேர் போடுறீங்க இல்லையா? அதற்கு என்ன காரணம் அப்படின்னா சனி பயிற்சியோ குரு பயிற்சியோ புத்தாண்டோ காரணம் இல்லை. நீங்கள் பிறந்த நேரம் சரியில்லாத பொழுது, பிறந்த ஜாதகத்தில் கிரக நிலைகள் வந்து பாதகமாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக இந்த மாதிரியான எதிர்மறையான நிகழ்வுகள் நடக்கும் அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் உங்களுடைய ஜாதகம் எப்படி இருந்தாலும் உங்களுக்கு சாதகமான சந்தோஷமான பலன்களை வாரி வழங்கக்கூடிய ஒரு அருள் பாலிப்பு இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு இருக்குது அப்படிங்கிறது குதூகலமான உண்மை.
Super sir. நம்ம ஜாதகமே நல்லா இல்லைனாலும் நம்ம குலதெய்வ விருட்சத்தை வந்து வாங்கி பயன்படுத்தும் போது மிகப்பெரிய மேன்மை இருக்கும் அப்படி வந்து சொல்லியிருக்கீங்க சார். நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டதுக்கு ரொம்பவே நன்றி சார்.
நன்றி.
நம்ம ராஜயோகம் டிவியில ஒளிபரப்பாகக்கூடிய ஆன்மீக தகவல், தினப்பலன், உங்க ராசிக்கான வழிபட வேண்டிய தெய்வம், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண் போன்ற உண்மையான தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.